அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரூபா செலவே இல்லாமல் Open kitchen and ஷெல்ஃபே இல்லாத கிச்சனை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிமேல் ஆன்லைனில் செலவு பண்ணவே மாட்டீங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். அண்ட் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கரண்டி வச்சுருப்போம். அதோட கைப்பிடி வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை தூக்கி கீழே தான் போடுவோம். பட் இதை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. சூப்பரான ஒரு ஆர்கனைசர் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது எக்கச்சக்கமான நீங்கள் ஆர்கனைஸ் இந்த ஒன்றுலேயே நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதை எஸ் ஹூக் போட்டுட்டு நான் மாட்டிடுறேன். அண்ட் இதை வந்து என்னோடய பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டில் நான் சைடில் நான் மாட்டி விட்டுறேன். இப்போ இது உள்ளே என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஸ்பூன் எல்லாத்தையுமே இது உள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதில் வந்துட்டு நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதால நம்ம ஈஸியாக நம்மளால் வைக்க முடியும். நம்ம ஸ்பூனை வந்துட்டு தனித்தனியாக அதில், அதாவது அந்த பாத்திரம் வைக்கிற அந்த ஸ்டாண்டில் வைக்கும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். ஸோ நம்ம எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த மாதிரி ஒரே ஒரு கரண்டிலேயே நம்ம மாட்டி விட்டுறலாம். நான் வந்து பெரிய ஸ்பூனையுமே இதில் மாட்டி விட்டுருக்கேன். ஸோ ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி பண்ணுறதுனால அதிகமான அளவு ஸ்பேஸை நமக்கு வந்து சேவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா கவலைய வேணாம். உங்களோட கிச்சனில் இருக்கக்கூடிய ஜன்னலில் கூட நீங்கள் ஈஸியாக மாட்டி விட்டுறலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்ட ஒரு மூடி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே நம்ம பேஸ்கெட்டோட மூடி வச்சுருப்போம் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்காக. ஸோ இது இல்லை அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் மூடியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து லைட் லைட்டாக நீங்கள் ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் பேங்கிள் எடுத்துக்கிறேன். பேங்கில் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வளைச்சி விட்டுட்டு ஒரு எஸ் ஹூக் மாதிரி பண்ண போகிறோம். நம்ம எஸ் ஹூக் கூட நம்ம ஆன்லைனில் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து மேலே இருக்கக்கூடிய ஹோலில் இந்த வளையலை நான் மாட்டி விட்டுறேன். மாட்டி விட்டுட்டு அதை லைட்டாக நான் வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய வளையத்தை லைட்டாக நான் வளைச்சி விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு எஸ் ஹூக் மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஃபுல்லாமல் இப்போ நான் மாட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எஸ் ஹூக் நம்ம மாட்டி விட்டுட்டோம். நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இதில் நம்ம வந்து ஈய வளையலை தான் மாட்டி வச்சுருக்கோம். அதனால நல்லாவே வெயிட் தாங்கும். அதனால எந்த ஒரு பயமே இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு அந்த பாத்திரம் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டில் அடிப்பகுதியில் நான் மாட்டி வச்சிடுறேன். ஸோ நீங்கள் அடிப்பகுதியில் நீங்கள் மாட்டலாம். எனக்கு வந்து பைப்பு இருக்குது, அதனால நான் அடியில் மாட்டலை, நான் சைடில் தான் மாட்டிக்கிறேன். இப்போ வந்து என்னோடய கப்ஸ் எல்லாத்தையுமே இதில் நான் வந்து மாட்டி விட்டுறேன். ஸோ இப்போ வந்து லெஃப்ட் சைடு இதை நான் மாட்டிட்டேன். சூப்பரான நமக்கு கப் ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஆன்லைனாக அமௌண்ட் கொடுத்து வாங்க தேவையே இல்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மூடியிலேயே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக இந்த மாதிரி பிஸ்கட் டின்னு நம்ம வீட்டில் இருக்கும். நம்ம பிஸ்கட் வாங்கணும் அப்படின்னா இருக்கும், இல்லைன்னா குக்கீஸ் டின்னு இருக்கும். ஸோ இந்த டின்னை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். உள்ளே வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் பேப்பரை கட் பண்ணிவிட்டு நான் உள்ளே வச்சிடுறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஆயில் வைக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசர் தான். நம்ம வந்து ஆயில் சில பேர் சாரீ பாக்ஸில் வைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அதிகமான ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பாக்ஸில் வைக்கும்போது அதோட ஸ்பேஸ் வந்து ரொம்ப கொஞ்சமான ஸ்பேஸில் நீங்கள் அதிகமான பாக்ஸ் வச்சுக்கலாம். நான் வந்துட்டு 3 ஆயில் பாட்டில் வச்சுருக்கேன் அண்ட் 2 பாட்டில் வந்து கீ வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஸ்டவ் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம எடுத்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எண்ணெய் லைட்டாக வழிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வேறு பேப்பர் கூட மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் நான் எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய பாட்டில் தான் இருக்கணும். நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வாட்டர் பாட்டில் எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு செட் ஆகாது. ஸோ இதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதை வந்துட்டு நான் வரி வரியாக நான் அப்படியே அந்த கத்தியை வச்சுட்டு நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதாவது ஃபுல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது. கீழே அடிப்பகுதி வரை தான் நம்ம கட் பண்ணணும். அடியில் நம்ம கட் பண்ணவே கூடாது. இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுற பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் வரிசையை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு இதில் இடையில இடையில இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை வந்து ஃபுல்லாக நான் டோட்டலாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு சிசர் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ பாருங்கள், இப்போ சிசரை வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல எண்டிங்கில் நான் கட் பண்ணுறேன். ஸோ இந்த சைடு கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நான் அந்த சைடுமே கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று விட்டு இடையில இடையில இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் தான் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தட்டு அண்ட் நம்மளுடைய குழம்புக்கு மூடக்கூடிய மூடி இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாத்தையுமே இதில் ஈஸியாக நம்ம மாட்டி வச்சிடலாம். அண்ட் இதை வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஈஸியாக இதில் கவுத்தி வச்சிடலாம். இதை நம்ம அமௌண்ட் கொடுத்து ஆன்லைனில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இது பிளாஸ்டிக் அப்படின்றதால நமக்கு எந்த பயமுமே கிடையாது. நம்ம ஈரத்தோட கவுத்தி வச்சோம் அப்படின்னா கூட இந்த ஹோல் வழியாக அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் ஆன்லைனில் வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 212 ரூபா போட்டிருக்கு. ஸோ நம்ம பைசா செலவு இல்லாமல் வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரியான ஆர்கனைசர் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்கனைசர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்துட்டு நான் 4 பீஸில் நான் தர்மாக்கோல் எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு நாளையுமே ஒன்றா நான் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டெப் மாதிரி போட்டுட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பிளேடை வச்சுட்டு நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோமோ. நம்ம இப்படி கட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். லைட்டாக அந்த ஓரங்களில் பிசிறு தட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப ஸ்லைஸான தெர்மாக்கோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய தெர்மாக்கோல் இல்லைனா வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா அதில் கொடுப்பாங்க.
ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணால் கூட ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிரும். அண்ட் என்கிட்ட வந்து அந்த தெர்மாக்கோல் இல்லை அப்படின்றதால நான் இதை எடுத்துக்கிறேன். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீசஸ் நமக்கு தேவைப்படுது. இதோட சைஸில் இந்த அளவு மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு 3 பீஸு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் மாதிரி வச்சுருந்த அந்த 2 தெர்மாக்கோலை எடுத்துகிட்டு 2 சைட்லேயும் வச்சிடலாம். அண்ட் ஒரு சின்ன பீஸ் நம்ம கட் பண்ணியிருந்தோம், அதை வந்து கீழ் பகுதியில் வச்சுட்டு நம்ம குண்டூசி வச்சுட்டு நல்லா டைட்டாக நம்ம ஒட்டிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபெவிகால் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் குண்டூசி வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு சென்டரில் அந்த இன்னும் 2 ஸ்டெப் இருக்குது. ஸோ அதையும் எடுத்து நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயும் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து குண்டூசியை வச்சு டைட்டாக நான் நல்லா பின் பண்ணிக்கிறேன். ஸோ இதை பார்க்கும்போதே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்டெப் ரேக் தான் நான் பண்ண போகிறேன். நம்ம ஸ்டெப் ரேக் வந்து அமௌண்ட் கொடுக்காம ஈஸியாக வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு இப்போ 3 சைட்லாம் இருக்கக்கூடிய ஸ்டெப் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் குண்டூசியை வச்சு தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கனாலே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இதில் வந்து இன்னும் வேலைப்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்பேஸை வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச பீசஸை வச்சு ஃபுல்லாக நம்ம இப்போ அடைச்சி எடுத்துக்கலாம். இதுக்குமே குண்டூசி வச்சு நான் ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பரான ஸ்டெப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வெயிட்டு தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அந்த வெயிட்டு தாங்குறதுக்கும் சில விஷயங்கள் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெயிட்டான பொருள் வைக்கும்போது இது வந்து கொஞ்சம் கூட பிரேக் ஆகாது. இப்போ வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ இந்த ஓப்பனை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அப்படியே தெர்மாக்கோல் கட் பண்ணி நம்ம உள்ளே க்ளோஸ் பண்ணும்போது அது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இதை உள்ளே வந்து பேப்பர், நியூஸ் பேப்பர் வந்து நல்லா கசக்கிட்டு உள்ளே நல்லா நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ஆர்கனைசராக ரெடி ஆயிடுச்சு. இது ஸோ இப்போ வந்து பேக் சைட்லேயே நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து டைட்டாக நான் குண்டூசி வச்சு ஒட்டிட்டு ஃபுல்லாக நான் செலோ டேப் வச்சுட்டு ஃபுல்லாக நான் ரேப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து ஒன்றோட ஒன்று ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம குண்டூசி வச்சு சேர்த்தோம். அது ரிமூவ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக செலோ டேப் வச்சு ஒட்டிட்டு ஃபுல்லாக நான் வந்து ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி எடுத்துக்கிறேன். இது வந்து கவுண்டர் டாப்பு ஒட்டுற ஒரு ஸ்டிக்கர் தான் இது மேலே ஒட்டியிருக்கேன். அதனால நமக்கு தண்ணி பட்டாலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பேக் சைடில் வந்து கிஃப்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேப்பர் தான் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. என்னோடய ஸ்பைசஸ் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே நான் கீழே அடுக்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக நம்ம டீ ஸ்டேஷன் தான். ஸோ டீ தூள், சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே மேலே அடுக்கி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா வெயிட்டான பாட்டில் தான். ஸோ வெயிட் வந்து நல்லாவே தாங்குது.
ஸோ இந்த Step rack பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் பக்கத்துலேயே நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பார்க்குறதுக்குமே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இதோட ஆன்லைன் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 499 ருபீஸ் போட்டிருக்கு. பாருங்கள், நம்ம சாதாரண தெர்மாக்கோலை வச்சுட்டு ஈஸியாக நம்ம Step rack ready பண்ணிட்டோம். இது மூலமாக நமக்கு 499 ரூபாய் நமக்கு சேமிப்பாகுது. ஸோ ஒரு ரூபா கூட செலவில்லாமல் ஈஸியாக நம்மளோட ஆர்கனைசர் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.